வணக்கம். நாளை மதச்சார்பின்மை காப்போம் பேரணி திருச்சியில். நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில் நாளை திருச்சி பேரணி. எல்லா சாலைகளும் ரோம் நகரை நோக்கி என்று சொல்வார்கள். நாளை நடக்கின்ற இந்த பேரணி எல்லா சாலைகளும் திருச்சியை நோக்கி என்று ஊடகங்கள் மட்டுமல்ல வரலாறும் சொல்ல வேண்டும். எப்போதும் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாட்டினுடைய திசை வழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய மகத்தான தலைவர் என்று எப்போதும் சொல்வோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் மூலமாக மீண்டும் இந்த தேசத்திற்கு வழிகாட்டியாக திசை வழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக நம்மை வழிநடத்துகிறார். வரலாற்றையும் வழிநடத்தி வருகிறார்கள். ஏன் இதை சொல்கிறோம் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு எல்லோரும் புரட்சியாளர் அம்பேத்கர் என்றே அழைக்கின்றோம். ஆனால் இதற்கு முன்பு பாபா சாஹேப் அம்பேத்கர் அல்லது டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் என்று அழைத்தார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகுதான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் முதன் முதலில் புரட்சியாளர் என்று அழைத்தார். இன்றைக்கு அவருடைய வழிகாட்டுதலில் மீண்டும் புரட்சியாளர் என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லோருமே புரட்சியாளர் அம்பேத்கர் என்றுதான் அழைக்கிறார்கள். அதே போல இந்தியாவின் மிக முக்கியமான கருத்தியல் கருத்தியல் ரீதியான போக்கை, கோட்பாட்டு ரீதியான அந்த போக்கை நம்முடைய தலைவர் அவர்கள் வரலாற்றுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்படியான ஒரு சொல்லாடல் தான் சனாதனம். சனாதனம் என்கின்ற சொல் நமக்கு முன்பு அல்லது நம்முடைய தலைவருக்கு முன்பு எத்தனை பேர் சொன்னாலும் அது கருத்தியல் அளவிலே நின்று போனது. ஆனால் இன்றைக்கு மக்கள் புழக்கத்தில் சனாதன எதிர்ப்பு அல்லது சனாதன எதிர்ப்பு களத்தில் என்கின்ற அந்த முழக்கம் இன்றைக்கு தீவிரமாயிருக்கிறது. அதற்கும் வழிகாட்டியவர் அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இதே போல தேசம் காப்போம் பேரணி என்கின்ற அந்த பேரணியை நம்முடைய தலைவர் அவர்கள் இதே திருச்சியிலே நடத்தி காட்டினார்கள். அந்த தேசம் காப்போம் பேரணி குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக, புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஆளுகின்ற பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்கின்ற வகையிலே இந்த குடியுரிமை திருத்த திருத்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த தேசம் காப்போம் பேரணியை நடத்தி அவர்களுக்கு இந்த தேசத்தில் ஜன ஜனநாயகமா சனாதனமா என்கின்ற அந்த முழக்கத்தை வேறுபடுத்தி காட்டினார்கள். ஒரு சனாதனத்தை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கம், ஜனநாயகத்தை ஆதரிப்பவர்கள் மறுபக்கம், யார் பக்கம் நிற்க வேண்டும் என்கின்றதை வழிகாட்டினார்கள். அதே போல இன்றைக்கு நாளை திருச்சியில் நடக்கின்ற இந்த பேரணி என்பது மிக முக்கியமான பேரணி. மதச்சார்பின்மை ஒரு பக்கம், மதச்சார்பு ஒரு பக்கம், மதவாதம் ஒரு பக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசுகள் ஒரு பக்கம், மதவாதத்தை மதவெறியை தூண்டுகின்ற காந்தியை படுகொலை செய்த கோட்சேவுடைய வாரிசுகள் மறுபக்கம். இன்றைக்கு நடக்கின்ற இந்த பேரணி என்பது வரலாற்று முக்கியத்துவமான ஒரு பேரணி. நம்முடைய தலைவர் அவர்கள் அரசியல் களத்தில் நம்மை வழிநடத்தி வருகிறார்கள். அரசியல் களத்தில் வழிகாட்டி, சமூக களத்திலும் அரசியல் களத்திலும் தத்தளித்து கொண்டிருப்போரை கரை சேர்க்கும் படகோட்டி, விடுதலை பற்றை தீமூட்டி, சாதிய மதச்சுவற்றை தகர்க்கும் சமத்துவ ஈட்டி, இவர்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவருடைய தலைமையிலே நாம் நாளை அணிவகுப்பது என்பது வரலாற்று கடமை. அந்த வரலாற்று கடமையை புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசுகளாக நாம் ஆற்றுவோம் என்கின்ற அந்த அறைகூவலோடு நாளை திருச்சியிலே சந்திப்போம். எல்லோரும் நம்முடைய தலைவர்களுடைய கருத்தியலை, கருத்தை, கரத்தை வலுப்படுத்த எல்லோரும் திருச்சியை நோக்கி அணிவகுப்போம். நன்றி, வணக்கம்.